நன்றி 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 நன்றி.
அடே அப்பா, ஒரே இசை மழையா பொழிகிறீங்களே, எப்படி?
எல்லாம் உங்களை பார்த்தோன்னதான்.
அப்படிதான் இருக்கணும். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள்.
என்ன நாள்?
அப்பா கண்ணுங்கிறதுமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
எங்க எங்க காவல்?
காவல். ஆமா ஆமா.
காவலுக்கு. ஏமா காவலுக்கு எதுக்கு போறீங்க?
என்ன காவலுக்கு? காவலுக்கு போறோம், திணைக்காட்டுக்கு போறோம்.
எங்க போறீங்க? திண்ணை காட்டு காவலுக்கு போறீங்க.
ஆமா.
ஏமா விஜி, நான் ஒன்று கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களே?
என்னங்க என்ன
கோச்சிக்க மாட்டீங்களே?
என்னென்னமோ கேட்டுட்டீங்க, என்ன புதுசா கேட்க போறீங்க? கேளுங்க.
காட்டுக்கு காவலுக்கு.
ஆமா. ம்.
ஏமா காட்டுக்கு காவலுக்கு போகிற மாதிரியா வந்திருக்கியே?
ஆ, எப்படி தெரியுது?
ஏதோ ஃபர்ஸ்ட் நைட் வந்த மாதிரில இருக்கு.
ஏய், உன்னை கேட்டாங்களாப்பா?
ஆ ஆ
எங்க போனாலும் ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஓஹோ
ஆடல் பாடல் கூடல் ஒரு ஊடல் இருக்கணும்.
ஓஹோ ஓஹோ.
அப்படி போனாதான் ஏத்துக்குவாங்க. அப்படின்னால என் மனசுல உள்ளதை உங்ககிட்ட சொல்லவா?
கலைமகளா இதுவரை
ஹலோ ஹலோ, பழைய பாட்டு கேட்குறாங்க. எல்லாம் பழைய பாட்டாக தான் வந்ததுலேருந்து பாடிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு.
பழைய பாட்டு தான் வேணுமா? அப்படியா? கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க ஆளில்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. கலைமகள் கை பொருளே, உன்னை கவனிக்க ஆளில்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ.
சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே. சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலை கட்டுமே,
சத்தியம் தர்மங்கள் நிலை கட்டுமே.
தாய்மையின் குரலாய் ஒளிக்கட்டுமே கலைமகள் கை.
மகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ.
நான் யார் உனை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட, நான் யார் உனை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட, ஏனோ துடிக்கின்றேன், ஏனோ துடிக்கின்றேன், அதன் இடம் தெரியாமல் தவிக்கின்றேன். விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ.
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, இங்கு உனக்குள் ஆயிரம் கீதங்களே. உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, இங்கு உனக்குள் ஆயிரம் கீதங்களே. இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே,
இசையறிந்தோர்கள் மீட்டட்டுமே.
இல்லை எனக்கேதும் வழி காட்டுங்களே. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்கால் இல்லையோ, விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்கால் இல்லையோ. நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம். நாம என்னதான் ஆடி பாடி வேலை செஞ்சாலும் இந்த இடத்தின் தலைவி வள்ளி அம்மா வரணும். அந்த அம்மா வந்தாதான் இடத்துக்கு சிறப்பு உண்டாகும்.
வரணும்.
அதற்கு முன்னதாக தோழி ஆடல் அழகி மணிகண்டா வருவா பாரு, அவள் அல்லவோ பெண்.
என்ன சொல்றீங்க?
குக்கு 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 குக்கு.
ஜோலிக்கே பிச்சைக்காக, ஜோலிக்கே பிச்சை, குமரிக்கே பிச்சைக்காக, குமரிக்கே பிச்சை, ஜோலி மே பிச்சைக்காக, குமரி மே பிச்சைக்காக, ஜோலி மே பிச்சைக்காக, காணீர் காணீர். ஜோலிக்கே பிச்சைக்காக, ஜோலிக்கே பிச்சை, குமரிக்கே பிச்சைக்காக, குமரிக்கே பிச்சை. ஜாக்கெட்டுக்குள் என்ன இருக்கு, ஜாக்கெட்டுக்குள் என்ன இருக்கு, ஜாக்கெட்டுக்குள் என்ன இருக்கு, ஜாக்கெட்டுக்குள் என்ன இருக்கு, ஜாக்கெட்டுக்குள் மனசு இருக்கு, ஜாக்கெட்டுக்குள் மனசு இருக்கு, மனசுக்குள்ள என்ன இருக்கு, மனசுக்குள்ள என்ன இருக்கு, மனசுக்குள்ள நீ இருக்க, பார்த்துக்கோ கேட்டுக்கோ. ஜோலிக்கே பிச்சைக்காக, ஜோலிக்கே பிச்சை, குமரிக்கே பிச்சைக்காக, குமரிக்கே பிச்சை.
பாரு. ஏண்டி பார்க்கறதுக்கு எவ்வளோ டீசெண்டாக இருக்க? ஒரு பொம்பளைனா முதல்ல உள்பாவடை கட்டணுமா இல்லையா? ஆமாம், அதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல உன் பேர் என்ன?
What this is language?
ஓ, இது என்ன தமிழா? What's your name?
No Tamil.
What's your name?
Tamil எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுது.
ஏ யாருப்பா கொஞ்சம் தெரியுதா?
நோ நோ, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுது.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
Yes.
What's your name?
My name is Sunita.
என்னத்தா இருக்கிறதே ஒன்று ஒன்று, அதை கேட்டுக்கிட்டா நாங்கள் உனக்கு எங்கே போகிறது?
சுனிதா? No no, my name is Sunita.
ah, ஓ, பேரு சுனிதாவா? சரி, உங்கள் அப்பா பேரு?
Yes yes. My father is name this weather Panni.
Weather பண்ணியா? சரி, உங்கள் அம்மா பேரு
My mother is name Manja Punjai.
என்ன? புஞ்ச
Manja Punjai.
அம்மா அண்ணே, இவ பார்க்கறதுக்கு ஆள் தினுசா இருக்கா? எங்க வெளிநாட்டுல இருந்தா வந்துருப்பாப்புல இருக்க ஆளு.
Yes yes.
உங்க நாடு country, what's your country name?
My country?
Yeah.
Yes, my நாடு.
Ah yeah.
Foreign.
யா.
வெளிநாடு. என்ன எந்த நாடுன்னு கேட்குறீங்க?
ஆமாம், எந்த நாடு?
Oh, I am my country is the Paramakudi.
பரமக்குடியா? கண்ட்ரினா பரமக்குடியா?
Yes.
அப்போ ஊர் எந்த ஊர்?
ஊர் Japan, Singapore, Malaysia.
Aha.
That is my brother name Sagappu Punjai.
ah. ஏய் இந்தாரு, ஊருக்குள்ள வந்து சேப்பு புஞ்சா இந்த புஞ்சான்னு பேசாத, கடு புஞ்சா போயிடும் அப்புறம்.
நோ, கடுப்பு புஞ்சை.
ஆ
அது எங்கள் மாமா பேர் கடுப்பு புஞ்சை.
மாமா பேரா? இவன் பேசாரே லூசு புஞ்சா இருப்பா போலக்கே.
எஸ் எஸ். லூசு புஞ்சை அது சித்தப்பா பேரு.
சித்தப்பா பேரா?
எஸ். My எலவு புஞ்சை சித்தி பேரு.
என்னடி உன்னோட பெரிய இளவு புஞ்சா போச்சே. சித்தி பேரா?
மை சித்தி பேர் எலவு புஞ்சை. எஸ் எஸ்.
உங்க ஃபேமிலியே புஞ்சா ஃபேமிலி தானா?
My ஃபேமிலியே புஞ்சை. எங்கள் பெரியப்பா பேர் என்ன தெரியுமா?
என்னது?
அந்த ஆள் பேர் மொகர புஞ்சை.
மொகர புஞ்சா? சரி சரி.
எஸ் எஸ். மை பெரியம்மா பேர் என்ன தெரியுமா?
என்னது?
அது வேண புஞ்சை. எஸ் எஸ். My ஃபேமிலியே புஞ்சை ஃபேமிலி. என் தாத்தா பேர் என்ன தெரியுமா?
புஞ்சா ஃபேமிலியா?
My grand father என்ன தாத்தா பேர் என்ன தெரியுமா?
என்னது? ஆ என்னது?
அந்த ஆள் பேர் கேன புஞ்சை.
ஆடி ஒரு லூசு புஞ்ச.
நோ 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 நோ, திருப்பி தாய் மாமா கூப்பிடுறீங்க. என் பாட்டி பேர் என்ன தெரியுமா?
பாட்டி பேர் என்ன?
கிறுக்கு புஞ்சை. ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை, ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை. ஓகே மாப்பிள்ளை. My family Punjai family. நாங்கள்லாம் அது எனக்கு வரலாறு ஒன்று இருக்குது.
என்ன வரலாறு?
எங்கள் அப்பா வெதர் பண்ணியும் எங்கள் அம்மா மஞ்சள் புஞ்சையும் லவ் பண்ணாங்க.
சரி.
அப்போ போய் எங்கள் தாத்தா கேன புஞ்சை காலில் போய் விழுந்தாங்க.
ஐயோ.
அந்த ஆள் ஒத்துக்கலைன்னு சொன்னோடனே எங்கள் மாமா லூசு புஞ்சை அருவாளை தூக்கிட்டு வந்துட்டார் வெட்டுறதுக்கு.
ஐயய்யே, குளார பயல.
அந்த நேரத்தில் எங்கள் பாட்டி கிறுக்கு புஞ்சை தான் உளுந்து காப்பாத்துச்சு.
சரி.
விழுந்ததில் அருவா விட்டு அது மேலே பட்டு அது க்ளோஸ் ஆயிருச்சு.
எதுல பட்டுச்சு?
அருவா அதில் தான் பட்டுருச்சு. கிறுக்கு புஞ்சை க்ளோஸ் ஆனோன்னு சரி இப்படியே போயிடக்கூடாது வாழ்க்கைன்னு சொல்லி எங்கள்
யாரு?
அப்பா வெதர் பண்ணியிருக்கார்ல, அவர் எங்கள் அம்மா மஞ்சள் புஞ்சையை கூட்டிக்கிட்டு வெளிநாடு ஃபாரின் பரமக்குடி போயிட்டார்.
ஆமா, கூட்டிக்கிட்டு ஃபாரின் சரி பரமக்குடி போயிட்டாரு.
அங்கே போனோடனே திருப்பி எங்கள் கிராண்ட்ஃபாதர் இருக்கார் நம்பிராஜன், அவர் தான் வந்து எனக்கு இப்போ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு வர சொன்னார்.
ஆமா, நம்பிராஜு. ஓஹோ சரி.
நான் ஏரோப்ளேனில் வந்து இப்படி இறங்கிட்டேன்.
இப்போ எங்க அது?
எது ஏரோப்ளேனா?
ஆமா, பின்னாடி மேட்டுக்குன்னா எரும மாடுன்னு மேய்ஞ்சிட்டு இருக்கு.
பின்னாடி மேய விட்ருக்கேன். நோ நோ, ஏரோப்ளேன் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், எஸ், ஓகே. நாங்கள்லாம் காவலுக்கு போகணுன்னு அப்பா சொல்லிட்டாரா, அதனால் நாங்கள்லாம் போகணும். யார் யார் வர்றாங்கன்னு தெரியல. யார்?
அடியே ஆடல் அழகி அபிநய சுண்டலி. நடி, ஆம்பளை கிட்ட தான் பேசுவியா? பொம்பளை கிட்ட பேச மாட்டியா?
Hi darlings.
என்ன ஹாய் டார்லிங்கா? ஏண்டி உன்னை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை, எங்க இருந்துட்டு வர அப்படி?
Hi, how are hi.
ஏய் சே கருமம் புரியாத.
சீச்சி விட மாட்டேங்குது.
ஏய் என்னடி இப்படி பொம்பளை இப்படி காமிச்சிட்டு நிக்கிற? பொம்பளை தானே நீனு?
ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடி?
ஆண்டவன் அழகு எதுக்கு திருப்பான் படைச்சிருக்கான்? 4 பேர் பார்க்கணும், 4 பேர் ரசிக்கணுங்கிறதுக்காக.
ஆமா, அதுக்குன்னு எல்லாத்தையும் காமிப்பியா?
மண்ணு திங்கிறத மனுஷன் தின்னா என்ன தப்பு?
கட்டின புருஷன்கிட்ட மட்டும் தாண்டி காட்டணும். எரும மாடு.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடி
சத்தியமாக உனக்குள்ளதை மட்டும் ஆண்டவன் எனக்கு கொடுத்துருந்தா வேற என்ன இந்த மைக் செட்டை என் பேரில் ஓடிக்கிட்டு இருந்திருப்பேன்.
என்ன பண்ணி கிழிப்ப? ஏய்
மச்சானை கரெக்ட் பண்ணியிருப்பேன். காண என் மரட்டு வந்துட்டாரா? ஓகே.
போயிட்டாரு அவரு.
ஹே, அப்புறம் இடத்துக்கு தலைவி வள்ளியம்மா பார்க்கணும்ல, அம்மா கூடுவோமா?
அம்மா வர்றாங்க. என்கிட்ட பேசுற மாதிரி அம்மாட்ட அகராதி பேசாத, வேலையை விட்டு நீக்கிடுவாங்க.
No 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 no, அக்ரதே வராது. அம்மா கூப்பிடுவோம்.
அம்மா
அம்மா இங்கே வாங்க.
செல்லாம் வாடா வாடா செல்லாம். ஏய் ஐய
கூப்பிட்டா கூப்பிட்டா.
மனம் ஆடுதே ஆடாத
ஆடாத மனமும் ஆடுமே,
ஆனந்த கீதம் பாடுதே, வாழாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாழாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே. ஆ
ஆடாத மனமும்
ஆனந்த கீதம் பாடுதே, வாழாத காதல் இன்பமெல்லாம் வா வா நாம் காணலாம்.
ஆடாத மனமும் ஆடுமே.
ரோஜா புது ரோஜா அழகு ரோஜா இதழ் தானோ இதம் சிந்தும் உன் கண்ணங்களும் பாவே எந்த நெஞ்சில் இதழ் பண்பான முத்தங்களோ.
ஆஹா,
ரோஜா மலர்தானோ இதழ் சிந்தும் உன் கண்ணங்களோ எந்த நெஞ்சில் இதை தன்பாடு முத்தங்களோ இனிவானோடு காணாத ஆனந்தமே.
இனி வாழ்வோடு காணாத ஆனந்தமே
ஆடாத மனமும் ஆனந்த கீதம் வாழாத காதல் இன்பமெல்லாம் நாம் காணலாம்.
ஆடுதே பாடுதே
ஆடாத மனமும் ஆடுதே ஆனந்த கீதம் பாடுதே.
ஆடுதே.
ஆ வணக்கம்மா. நன்றி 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 நன்றி. வணக்கம். எல்லாரும் காட்டு கண்ணுங்கடுத்தமா காவல் போறோம். இது யாரு?
இவ அப்பா, நம்ம அப்பா நம்பிராஜன் இருக்காருல்ல,
வாணா.
ஆமா,
அவர் வந்து இவளை புதுசா வேலைக்கு சேர்த்திருக்காப்ல.
வேலைக்கு சேர்த்துருக்காங்க. இது பார்த்தா இந்த நாடு மாதிரி தெரியல,
இந்த நாடு இல்லம்மா, இவ அயல் நாடு.
அயல் நாடா?
ஆமா.
ஏம்மா, வந்ததும் ஒரு பெண்ணுக்கு இப்படிதான் வணக்கம் சொல்லணும் இடத்திற்கு தலைவிக்கு அப்படின்ற சொல்லி கொடுத்துரு.
பத்தியாடி பத்தியாடி, உன்னால நான்
அவ மேல எந்த தப்பு இல்லை, உங்க மேலதான் தப்பு.
அம்மா அம்மா அம்மா, நான் உயிர் தோழி உங்களுக்கு.
நீங்க இடத்துக்கு பழசு தானே, என்னுடைய தோழி தானே.
ஆமா
அப்ப ஒரு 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 புதுசா ஒருத்தர் சேர்ந்திருக்கான்னா அவள்கிட்ட சொல்லி கொடுக்கணுமா இல்லையா?
பத்தியாடி, நான் சொன்னேன்.
என்ன ஹாய்ன்ற, என்ன முத்தம் கொடுக்குறா?
ஏய் இந்தாடி, ஐயோ வள்ளியம்மாடி.
இது தமிழ்நாடு. அச்சோ, வெளிநாடு இல்லையா? ஏய்
ஏய் அம்மா கண்ணை குத்திராத, அப்படி போ.
இங்க வாங்க. இப்படி சொல்லக்கூடாது. வணக்கம்.
வணக்கம்.
ஏய் வணக்கம்.
உனக்கு ஒழிச்சா நாங்க என்ன பண்றது?
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம் அம்மா.
தமிழ் தெரியாது போல இருக்கு.
தமிழ்
கொஞ்சம் கொஞ்சம்
ஆமா, நீங்க எந்த ஊர்ல?
குஞ்சு குஞ்சு தான் தெரியும்.
என்னது
தமிழ் குஞ்சு குஞ்சு தாம்மா தெரியும்.
உனக்கு தெரிஞ்சா சரிதே. இல்ல, நீ எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அம்மா நோ ஊரு, நாடு ஃபாரின்.
எந்த நாடு? ஃபாரின்ல.
எஸ் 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 இருக்கு.
ஓ, அயல் நாடு. பேர் இல்லையா?
சொல்லுடி.
என்ன அது?
பரமக்குடி.
ஏய் அம்மாடி,
ஓ, பரமக்குடி. பரமக்குடி என்ன? எந்த அது பக்கத்துல எந்த ஊரு?
அந்த நாட்டுக்கு வந்திருக்கீங்களா? பரமக்குடி நாடு.
இல்ல, கேள்விப்பட்டிருக்கேன், வந்தது இல்லம்மா.
அப்படியா?
பரமக்குடிக்கெல்லாம் வர முடியுமா?
இவ்வளோ தூரம்
எஸ் எஸ்.
ஆமா, எல்லாரும் எங்க போறோம் தெரியுமா?
ஆ ஆ பரமக்குடி நாட்டுல இருந்து அங்கிட்டு இன்னொரு பிளேட் பிடிச்சி போகணும்.
ஓ, பரமக்குடியில இருந்து
என்ன?
இன்னொரு பிளேட், இன்னொரு பிளேட், இன்னொரு நாடு பக்கத்துல இளையாங்குடி.
விமானம் மூலியமா? ரொம்ப அந்த நாடு என்ன நாடு?
ஏய்
ஆச்சு, ரொம்ப தூரம் தாண்டி. எப்படி ஒரு 4500 கிலோமீட்டர் இருக்கும்.
எஸ் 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 எஸ்.
ஆமா, சரி சரி,
பஸ்ஸே கிடைக்காது.
ஆமா ஆமாம்மா.
எல்லாரும் சேர்ந்து காட்டுக்கு போறோம். கண்ணுங்கிறதுமா காவல் பண்றோம்.
Thank you.
எப்ப பார்த்தா ஏய் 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 ஏய், உள்ள இருக்க பாவாடை எங்க?
பாவடை
பாவாடை எங்க?
இன்ஸ்கர்ட் இன்ஸ்கர்ட்.
தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்றணும் தெரியா?
என்ன என்ன
ஒரு பெண்ணு ஆடை உடுத்தும் பொழுது உள்ள இருக்க பாவாடை உடுத்துறதா இல்லையா?
ஏய் அம்மா அம்மா அம்மா, அவளுக்கு தமிழ் தெரியாதுமா.
பாவாடை உடுத்துறதா இல்லையா?
உள் பாவடை என்ன தெரியுமாடி?
பாவாடை உடுத்துறதா இல்லையா?
ஐயோ ஓடிடுச்சாமா.
பாவாடை எங்கடி? போய் மரியாதையா பாவாடையோட வா.
பாவடை நான் கட்ட மாட்டேம்மா.
ஏன் எது கட்ட மாட்டேன்?
7 பார்ட் பாவடை ரேட் எவ்வளோ தெரியுமா?
எவ்வளோ?
750 ரூபா கம்பெனி ரேட்டு.
ஏன் வாங்கினா என்ன தப்பு?
ஆமாம், 8 பார்ட்டும் 350 ரூபா போடுறாங்க.
அந்த அப்படி கட்டணுமா அது?
அதனால தான் அது இல்லாமல் பார்த்தேன்.
அதுக்கு இதையும் வாங்கி உரிச்சு விட்டு சும்மா தான் தெரியும்.
3 டவுசர் 100 ரூபாய்க்கு விற்றாங்க. இது வாவ், thank you.
ஆனால் என்னைக்கு ஒரு தமிழ் பெண்ணை, நான் தமிழ் மாநிலத்திலே தான் பிறந்தவள், என்னை பார்த்து பாவாடை கட்டவில்லை என்று நீங்கள் என்னை இன்சல்ட் பண்ணிவிட்டீர்கள்.
ஆமா ஆமா, உனக்கு ரொம்ப இதாயிருச்சா, அதனால நீ இப்ப பாவடையோட வரணும்.
மனசு நீங்கள் சொல்லிட்டீங்களே, நான் பாவாடையோட வர.
ஆமா, நாங்க பறவை விரட்டிட்டு இருக்கோம், நீ பாவடையோட வந்துரு. வா வா, சீக்கிரம் வா.
பொம்பளைய பாரு, பொம்பளைய.
ஏமா, நமது குல வழக்கப்படி ஆண்கள் உழுது பயிரிடணும், பருவமடைந்த பெண்கள் பாதுகாக்கணும்.
ஆமா,
வீட்டுக்கு ஒரு கன்னி பெண்கள் காவலுக்கு போறாங்க. அதனால வள்ளி காவலுக்கு கூட்டத்தோட கூட்டமா போனே நீ அனுப்பல.
அப்பா சொல்லியிருக்காரு.
ஏன்னா இடமே இடத்திற்கு தலைவியை நான் தான்.
ஆ
ஏன் இந்த காவல்னாலே அது எனக்காக தான். 7 ஆம்பளை பிள்ளைய இருந்து பெண் குழந்தை இல்லை இல்லையா?
அம்மா,
அதாவது வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்திற்கு அருகில் கண்டெடுத்ததுனால தக்க பருவத்தை அடையும் பொழுது கருந்தனை சந்தனைகளை விதைத்து அந்த பிள்ளையை காவலுக்கு வர சரி. அது ஒரு நேர்த்தி கடன் தான்.
ஓஹோ,
இந்த நேர்த்தி கடனை நிவர்த்தி பண்றதுக்காக தான் நம்மளாம் காவலுக்கு போறோம்.
போறோம்.
எனக்கு துணையா நீங்க வர்றது சரி.
நான் தான்
எங்க அண்ணங்க 7 பேர் தடிமாட்டு பயிலுவ மாதிரி தடிமாடு, எரும மாடு, எல்லா மாடு இருக்கு.
எரும மாடு பயலுவோ, பொழுதுனைக்கு தூங்கிட்டே தான் கிடப்பாங்க.
ஆனா ஒரு மாடு கூட வர மாட்டேங்குது.
7 பேர் அண்ணன் தம்பி. எதுக்குமா உங்களுக்கு இந்த அண்ணனுங்க மருந்து வச்சு கொன்றுங்கிற
தூங்கையில குழவிகளை தூக்கி போட்டுறணும்.
பாக்குறது?
என்னாச்சு? சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்க அண்ணங்க எல்லாம் என் காவலுக்கு வர்றாங்களா இல்லையா?
சரி,
எங்க அண்ணங்க பேரை கேட்டதுமே நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற என்ன விஷயம்?
அது ஒருத்தர் பேர் மட்டும்தாம்மா.
எவர் அவரு?
அவர்
அவருனா?
பெயரை சொல்லலாமா?
ஓ,
கணவன் பெயரை சொல்லலாமா?
ஆனா நான் சொல்லுவேனே, நீங்க சொல்ல மாட்டீங்க.
எப்படி?
நான் அவருடைய பேரை சொல்லுவேன். ஆனா நான் சொல்ல மாட்டேன், நானும் உங்களை மாதிரி சொல்ல மாட்டேன்.
எப்படி சொல்லுவீங்க?
ஆனா நீங்க எப்படின்னு கண்டுபிடிக்கணும், சரியா?
சரி. ம்.
ஏ மாறி கொழுந்து,
என்னம்மா வள்ளி பொண்ணு
ஏ மாறி கொழுந்து என்னம்மா கிருஷ்ணவேணி
ஏ மனசுக்குள்ள
உள்ளத கண்டுபிடி.
உள்ளதன கண்,
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா, ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா. ஆமாமா
அது சுகந்தானம்மா.
ஏ மாமா,
4 மணிக்கு வருவாரம்மா.
ஏ மாறி கொழுந்து,
என்னம்மா கிருஷ்ணவேணி
ஏ மனசுக்குள்ளே
உள்ளத கண்டுபிடி.
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா, ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா. ஆமாமா
அது சுகந்தானம்மா.
ஏ மாமா,
4 மணிக்கு வருவாரம்மா.
ஏ மாறி கொழுந்து,
என்னம்மா வள்ளி பொண்ணு
ஏ மனசுக்குள்ளே
உள்ளத கண்டுபிடி.
ரோசமுள்ள காளையம்மா வேகமுள்ள மாமா,
மாமா மாமா
பொண்ணு கண்ணு வச்சு கட்டிக்கிட்ட மாமா
ஆமா ஆமா,
தூங்காம காத்திருக்கே,
தொட்டு தொட்டு பார்க்கலையே,
தூங்காம காத்திருக்கே, தொட்டு தொட்டு பேசலை, தோளோடு சேரலையே, சொல்லி மனம் மாறலை. ராசாதி ராசா
பறிச்சி வச்ச ரோசா
ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா. பரிகாரம் சொல்லு உள்ள பாசம் வச்ச மனசு
மனசு சின்னஞ்சிறு வயசு
கொடிகாரின் பித்த உள்ள தூக்கம் தேடும் வயசு.
வயசு சின்னஞ்சிறு வயசு,
புது நெல்லு புது நாத்து,
பொங்கலுக்கு காத்திருக்கு.
புது நெல்லு புது நாத்து பொங்கலுக்கு காத்திருக்கு. புது பொண்ணு இது ரெண்டு மாமி சொல்லுக்கு காத்திருக்கு. நீ மாறி கோழுந்து
என்னம்மா வள்ளி பொண்ணு
நீ மனசுக்குள்ள
உள்ளத கண்டுபிடி
ராசாதி ராசா பறிச்சு வச்ச ரோசா ராவானா போதும் நடுங்குதம்மா லேசா. ஆமாமா அது
அது சுகந்தானம்மா.
ஏ மாமா
வருவாரம்மா.
ஏ மாறி கோழுந்து
என்னம்மா வள்ளி பொண்ணு
ஓ மனசுக்குள்ள
உள்ளத கண்டுபிடி.
அம்மா, சரியான ஆளுமா நீங்க.
கண்டுபிடிச்சிங்களா? என்னாச்சு?
எல்லாரும் கணவனே கண்கண்டது.
ஏய் என்னம்மா?
ஐயோ,
ஏய் இவ யாருமா இது? அம்மா நீங்க என்ன இந்த வாய்க்கு கூடெல்லாம் போட்டிருக்கு?
ஏம்மா நீங்க தானேம்மா பாடு.
கண்ணுக்குட்டிக்கு தானே கூடு ஓடுவாங்க, நீ வாய்க்கு போடாத தயவு செஞ்சு.
இல்லைம்மா இழுத்துட்டு போய் கிஸ் அடிக்கிறாங்கம்மா.
டேய் என்னடி பாவாடை இடம் வந்திருக்க எரும மாடு?
என்னடி இது?
நீ இது என்ன எதிரி
ஏ வெக்கமா இல்ல?
கடைசியில் மாதவண்ணனுக்கு அதுதான் மிச்சமா.
டேய் ஒப்புறான ஒரு பொம்பளை இப்படி கவர்ச்சி கண்ணியா நிக்கலாம்?
அம்மா உன் பலம் இல்லம்மா தங்கச்சி, நான் தான் உன் அண்ணன் தங்கச்சி.
கை விடு, இங்கிட்டு வா.
ஏய், எருமை மாடு, எதுக்கு நான் வரல, போ.
ஏ அதே மாதிரி நீனு.
டேய் இங்க பாரு, பறவை எல்லாம் கூட்டம் கூட்டமா வந்துருச்சு.
உனக்கு அவ்வளவுதான்.
பறவை எல்லாம் சாகுறதுக்கு நீ வெளி பண்ணிட்டு இருக்க.
ஆமா தங்கச்சி.
அம்மா, இவ பின்னழக பாருங்களேன்.
விரட்டிடலாமா?
ஏய் நில்லுடி, ஏய் நில்லுடி, ஏய் நில்லுடி, அப்படியே இருக்கடி எருமை மாடு. சே, போய் தொலைங்கிட்டு.
கம்பெனிமா
ராத்திரி நேரத்து பூஜையில்.
ஆத்தாடி பாவாட சொய்.
ஆமா ஆமா, அதெல்லாம் இல்ல, மணி ஆகி போச்சு. அதனால ஆளலும் ஆளலும் ஆளலாம் சோ ஆளலமே சோ.
ஆமா ஆமா பறவையில் வர.
சோ
ஆலோலோ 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 ஆலோலமே.
ஆஹா, ஏ ஆல்ரவுண்ட் போவாத, கற்பழிச்சிருவாப்ல. ஏய் ஆல்ரவுண்டு இடக்க முடக்கான ஆளு.
அன்னங்களாம் தரங்களாம் அழகான பட்சிகளாம்.
அழகான பட்சிகளா.
அண்ணங்களா தரங்களா அழகான பச்சைகளா
ஏய் ஏய் ஏய், பெட்டிக்கார அதுல வீக்கு.
அன்னங்களாம் தரங்களாம் அழகான பட்சிகளாம் சின்னஞ்சிறு மயிலினங்கள் பன்னிசை கொண்ட குயிலினங்கள்.
தரங்களா
ஓ ஆளலாம் ஆளலாம் சாலோலமே சாலோலமே சாலோலமே.
ஆலோலமே ஆலோலமே.
ஏய் என்ன தின்ற?
போ போ.
பெட்டிக்காரன் பாக்குற வேலை இருக்கு.
சரி பார்த்துட்டு போற அப்படி. அதனால ஆளுக்கு ஒரு பக்கமா நின்று காவலை கண்ணுங்கடுத்துமா பார்க்கணும்.
ம்
இடம் முக்கியமான இடம். சுத்தி வரைக்கும் மலைகள் இருக்கு. இந்த மலைகளின் மீது முனிவர்கள் தவம் செய்வதாக எனது தந்தையார் சொல்லியிருக்கிறார்.
அம்மா,
ஒருவேளை நம்மளுடைய சத்தத்தை கேட்டு அந்த முனிவர்கள் வந்தாலும் வரலாம்.
நம்ம விவசாய ஒருத்தர் அம்மா
வருகை தந்தால் பணிவான முறையோட ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு.
ஏய் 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 ஏய், வந்த உடனே கால்ல வந்து செருப்ப களவாடுறான்.
அப்படியே ஆகட்டும், போலாம். ஆமா,
செருப்பு பிரயோஜனமே இல்லம்மா, அந்து போனா பயன் இல்லை.
கடை வைக்கலாம். ஆளோலம் சோ.
ஆளோளம் சோ.
தயவு செய்து
தெரியும் மஞ்ச புஞ்ச.
இந்த தூங்குறவங்கெல்லாம் எழுப்பிவிடுங்க. ஒரு மிகப்பெரிய ஆபத்து நம்மளை தாக்க வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் தாழ்வான பகுதியை நோக்கி ஓடுங்கள். நாரதர் வருகிறார்.